கைபேசியாய் மாறிய புத்தகங்கள் டிரைவர் என்னை கொஞ்சம் வண்டியை நிறுத்துறீங்களா என கணீர் என்று ஒலித்த குரல் ஏதோ பள்ளிக்கூடத்தில் கேட்கும் தண்டவாள மணியின் சத்தம் போல அனைவருக்கும் கேட்டது அதுவரை மஞ்சள் பூசி குளித்த மங்கையை போல அழகாக ஊரை பவனி வந்து கொண்டிருந்த அந்த பள்ளி பேருந்து சாலையோரத்தில் என்ற பிரேக் அடித்து நின்றது குரல் வந்த திசையை திரும்பி பார்த்த ஓட்டுனர் என்ன டீச்சர் நீங்க இறங்க வேண்டிய இடம் இன்னும் வரல அதுக்குள்ள அவசரப்படுறீங்களே என்று சொல்லி சிரித்தார் அதை கேட்ட பேருந்து நடத்தினரோ ரைட் ரைட் என்று சத்தமாக குரல் கொடுத்தபடி அண்ணே நீங்க வண்டியை கிளப்புங்க நேரம் ஆகுது பசங்களை கொண்டு போய் வீட்டுல சேர்க்கணும் என்று சொல்லிவிட்டு டீச்சரை பார்த்து டீச்சர் இந்த இடத்துல ஒரு ஈ காக்கா நடமாட்டம் கூட இருக்காது நல்லா பாருங்க நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா எங்களை தான் கேள்வி கேட்பாங்க நீங்க இங்கிருந்து திரும்பி போக எந்த வண்டியும் கிடையாது என்று அவசரமாய் சொல்லி முடித்தார் இது எதையும் காதில் வாங்காமல் பேருந்தின் படிக்கட்டிற்கு அருகில் வந்து இறங்க தயாரானார் இதோ குமுதா டீச்சர் இவர் ஏதோ சினிமாவில் காண்பிக்கும் டீச்சரை போல் கண்ணாடி அணிந்து கையில் புத்தகம் குடையுமாக உயரமாய் வெண்மைய நிறத்துடன் மடிப்பு கலையாத நூல் சேலை அணிந்து அழகாக இருப்பார் என்று நினைப்பவர்களுக்கு அவர்களது தோற்றம் பெரும் ஏமாற்றமே குள்ளமாய் கருப்பாய் சற்றை தடித்த உருவத்துடன் கோபோட்ட சில்க் சேலை அணிந்து சற்றே தூக்கலான பற்களுடன் வித்தியாசமான தோற்றத்தில் காணப்பட்டார் அந்த டீச்சர் அதுவே அங்கு நிதர்சனமான உண்மை டீச்சர் உங்களுக்கு இங்கு என்ன வேலை என்றார் ஓட்டுநர் குமுனா டீச்சரோ அவசரமாய் தூரத்தில் தெரிந்த ஒரு பழைய கட்டிடத்தை காண்பிட்டு அங்கு செல்லப்போவதாக கூறினார் டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி அங்கே ஒண்ணுமே இல்ல ரொம்ப நாளா பூட்டி கிடைக்கிற பாலடைந்த லைப்ரரி நூலகம் அது புத்தகத்தை பார்க்க முடியாது பாம்புகளையும் வேணும்னா நிறைய பார்க்கலாம் ஏதோ ஜோக் அடித்தது போல் சிரித்தார் ஆனால் டீச்சரின் பிடிவாதம் ஜெயிக்க பேருந்தை விட்டு இறங்கினார் குமுதா டீச்சர் ஆனால் அவர் பேருந்தில் இருந்து பார்த்த கட்டிடமோ கண்ணுக்கு புலப்படாமல் கருவேல காட்டுக்குள் ஒளிந்து கொண்டது போல் தன்னையே மறைத்து வைத்திருந்தது அது அவரிடம் கண்ணாமூச்சி ஆட்டமாடியதோ திசை தெரியாது நின்றார் டீச்சர் கைபேசியை உலகத்திற்கே வழி சொல்லும் கூகுள் மேப்பை போட்டு அந்த லைப்ரரியை தேடினார் கூகுளுக்கு ஒருவேளை டீச்சருடன் பேச முடித்திருந்தால் அது சொல்லி இருக்கும் அடி பைத்தியக்காரி இல்லாத ஒன்றை எதற்கு என்னில் தேடுகிறாய் என்று தேடலில் தோல்வியை கண்ட அந்த ஆசிரியர் திக்குத் தெரியாத காட்டில் தனித்து விடப்பட்டது போல தவித்தார் காலையில் போட்ட ஃபோன் சார்ஜ் ஒருவேளை இறங்கிவிட்டால் பத்து தெரு விளக்கெல்லாம் அந்த இடத்தில் வீடு செல்லும் வரை வெளிச்சத்திற்கு என்ன செய்வது அது நினைக்கும்போதே அவருக்குள் ஒரு இனப்பொறியா பயம் ஏற்பட்டது தட்டென்ற ஃபோனை கட் செய்தார் அவரது கால்கள் வலித்தன பயத்தில் கண்கள் சுருகியது சூரிய ஒளியும் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது கண்ணு கெட்டிய தூரம் வரை கால் நடமாட்டம் தென்படவில்லை மிகவும் அசந்து போனவராய் அருகில் ஆரம்பித்தார் அப்போது ஏதோ ஒன்று கால்களின் மேல் ஊற காலை உதறினார் குமுதா டீச்சர் குட்டி பாம்பொன்று சத்தம் இல்லாமல் ஊர்ந்து சென்றது உடல் அதிர தொடை நடுங்க செய்வதறையாது திகைத்தார் குமுதா டீச்சர் திடீரென அங்கே அவர் கண்ணில் பட்டது பாம்பு மட்டுமல்ல அந்த குட்டி சுவரில் இருந்த வாசகமும் தான் மங்களாக தெரிந்த எழுத்துக்கள் இது பாரதி நூலகம் செல்லும் வழி என்பதை அம்பு குறியிட்டு போட்டு அவளுக்கு காண்பித்தது துணிந்தவளுக்கு பயமில்லை என்பது போல ஏறு போட்டு சட்டென்று ஒற்றையடி பாதையில் நடக்கலானார் குமுதா டீச்சர் பள்ளி ஆசிரியர் ஆயிற்றே அங்கு அவர் பிள்ளைகளுக்கு வகுப்பில் சொல்லிக் கொடுத்த திருக்குறள் சட்டென்று அவரின் நினைவுக்கு வந்தது துன்பம் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் என்பதே அதுவாம் இன்பம் தரும் தொழிலை செய்யும் போது மிக துன்பம் வந்தாலும் துணிவாக அதை செய்து முடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னபடி குமுதா டீச்சர் தைரியத்துடன் லைப்ரரிக்கு செல்ல வழியை தேடினார் போகும் வழியில் முட்செடிகளுக்குள்ளே திடீரென ஏதோ சத்தம் எழ ஒரு நிமிடம் இதய துடிப்பு நின்றுவிடும் போல் தோன்றியது குமுதா டீச்சருக்கு கண்களை இறுக மூடி திறந்தபோது அவர் எதிரே நாலு நாய்கள் வினோத குரலில் குறைக்க ஆரம்பித்தது நாய்கள் அவரை மிரட்ட டீச்சரோ அவற்றை விரட்ட தன் சமயோஜித புத்தியை கையாண்டார் டீச்சர் அவரது கைப்பையில் இருந்த பிஸ்கட்டுகள் ஒவ்வொன்றாக நாய்களுக்கு இரையாகின நன்றியுள்ள நாய்கள் வாலை ஆட்டிக்கொண்டு கொண்டு யாமிற்க பயமேன் என்பது போல் அவரை சற்றே தைரியம் வந்தது டீச்சருக்கு கொஞ்ச தூரம் நடந்த பிறகு அந்த மீண்டும் சலசலப்பு டீச்சர் தனது பயத்தை மறைத்து அங்கே என குரல் கொடுத்தார் இந்த சமயம் அவர் முன்னே வந்து நின்றதோ சில குடிமகன்கள் அவர்களது அழுக்கடைந்த கையிலிகள் எங்கே அவிழ்ந்து விடுமோ என்பது போல நிலை குளிர்ந்து சுற்றி கொண்டிருந்தது அவர்களிடமிருந்து வீசிய மது வாடையை கோபமாக ஓடி போயிடு என்று வாய் குளர வேகமாக கத்தினான் ஆனால் மற்றொருவனோ பதறி போய் ஐயோ பிரதர் இது நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற டீச்சர் அம்மா என்று சொல்லவும் தூக்கி கட்டியிருந்த கைலிகளை இறக்கிவிட்டு கைகளை பவ்யமாக கட்டிக்கொண்டு கொண்டு வாத்தியாரம்மா எங்களை மன்னிச்சிடுங்க டீச்சர்னு தெரியாம குரல் கொடுத்துட்டோம் என்று தடுமாறியபடி கையெடுத்து கும்பிட்டனர் ஒருவன் சடார் என்று குமதா டீச்சரின் காலில் விழுந்தான் தன்னிலை மறந்து சாராயம் குடிப்பவன் கூட கையெடுத்து கும்பிட்டு மரியாதை கொடுப்பது என்பது ஆசிரியர்கள் மட்டுமே பெற்ற வர பிரசாதமாக தான் இருக்கும் அடுத்த நொடியை அவர்கள் இருந்த இடம் தெரியாது அங்கிருந்து மறைந்தனர் மீண்டும் நடையை தொடர்ந்தார் குமுதா டீச்சர் அவர் எதை தேடி வந்தாரோ அது இப்போது அவர் கண் முன்னே கட்டிடமாய் தெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டார் குமுதா டீச்சர் பாரதி நூலகம் நூறு சதுர அடியில் பாலடைந்து ஆங்காங்கே சுவர்கள் பெயர்ந்து விழுந்திருக்க மர கிளைகள் நூலக கட்டிடத்திற்குள் ஊடுருவி சென்று கொண்டிருந்தது மனிதன் மறந்து போன ஒன்றை மரங்கள் செய்து காட்டுகிறதோ நூலகத்தை சிரித்து கொண்டார் குமுதா டீச்சர் பொழுது சாய்ந்த நேரத்தில் மங்களான வெளிச்சத்தில் அந்த கட்டிடம் பார்ப்பதற்கு ஏதோ படத்தில் வரும் காட்சியாக தெரிந்தது மெல்ல நூலகத்தின் கதவருகே சென்ற குமுதா டீச்சர் அதன் மேல் கையை வைக்க திடீரென ஒரு குரல் அடியை யாரடி நீ இருக்கிற கதவை உடைக்க வந்தியா என்னத்த திருட இங்க வந்த என்று ஆக்ரோஷமாய் கத்து திரும்பி பார்த்தார் டீச்சர் அங்கே நரைத்த முடியுடன் சுருங்கிய தேகத்துடன் ஒரு எண்பது வயதை தாண்டிய ஒரு மூதாட்டி கொம்பு ஊன்றி அருகில் வந்து அந்த கொம்பினால் குமுதாவின் கையில் ஓங்கி அடித்தாள் அந்த மூதாட்டியோ கதைகளில் வரும் மந்திரவாதி கிளவி போல் காட்சி அளித்தார் குமுதா டீச்சர் எதிர்பாராத நிகழ்வாக மீண்டும் மீண்டும் கொம்பால் அந்த மூதாட்டி ஏய் லைப்ரரி கதவை தொட்ட உன் ஒடிச்சிருவேன் என ஆக்ரோஷமாய் கத்த ஆரம்பித்தது வலியை தாங்க முடியாத குமுதா டீச்சர் சட்டென அந்த மூதாட்டியின் காலை தொட்டு வணங்கி வணக்கம் அம்மா நான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற புது ஆசிரியர் என் குமுதா பல வருஷமா மூடி கிடக்குற இந்த லைப்ரரிய திரும்பவும் திறக்கலாம் என்ற ஆர்வத்துல தேடி வந்தேன் இந்த கால பிள்ளைங்களுக்கு புத்தகமா மாறிடுச்சு செல்போன் புத்தக வாசிப்ப மறந்துட்டாங்க என்னால இந்த நாட்டை திருத்த முடியாது ஆனா என்கிட்ட படிக்கிற பசங்களை திருத்தலாம் அமெரிக்கா போன்ற வெளிநாட்டுல கூட பசங்க செல்போன உபயோகப்படுத்தினாலும் புத்தக வாசிப்ப மறக்கலையே நாமதா இங்க கைபேசிய கையில எடுத்துக்கிட்டு புத்தகங்களை தூக்கி எறிஞ்சிட்டோம் என்று தளதழுக்கும் குரலில் குமுதா டீச்சர் சொல்லவே அதை கேட்டு அந்த மூதாட்டி சட்டென குனிந்து குமுதா முதுகை தொட்டு தூக்கி அம்மாடி என் கண்ணு நீ ஆசிரியரா என்னை மன்னிச்சிடு உனக்கு கோடான கோடி வணக்கம் என்று கூறி கண்கள் கலங்கி நின்றார் பின்னர் அம்மாடி குமுதா இந்த லைப்ரரி கேட்பாரற்று சமூக விரோதிகளின் கூடாரமாகி விட்டது இங்கே மது மாது என எல்லா தப்பான விஷயங்களும் நடந்து கொண்டிருந்தது அதை பற்றி பெரிய மனிதர்கள் போர்வையில் இருக்கும் யாருமே என் குடும்பத்தை விட்டுட்டு இங்கேயே தங்கி இந்த நூலகத்தை பாதுகாத்துட்டு வரேன் நீ உள்ளே வந்து பாரு என கதவை சாவி போட்டு திறக்க அங்கே என்ன ஒரு அதிசயம் உள்ளே உள்ள புத்தகங்கள் அனைத்தும் பராமரிக்கப்பட்டு அட்டை போட்டு அழகாக அடுக்கப்பட்டிருந்தது இதை பார்த்த குமுதா டீச்சர் பிரமித்து எதிரே நின்ற மூதாட்டியை கையெடுத்து கும்பிட்டார் அம்மா அந்த சரஸ்வதி தேவியை நேரில் காட்சி அளிப்பது போல எனக்கு தோன்றுகிறது நீங்கள் யாரம்மா என குமுதா டீச்சர் கேட்க சட்டென உள்ளே இருந்த ஒரு மூட்டையை உதறினார் அந்த மூதாட்டி அதிலிருந்து விழுந்த புத்தகங்கள் அனைத்திலும் எழுத்தாளர் சிவகாம சுந்தரி என்று அச்சிடப்பட்டிருந்தது இவை அனைத்துமே நான் எழுதியதுதான் இன்னைக்கு புத்தகங்களுக்கு மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியும் இந்த காலத்து பிள்ளைங்க இதை போட்டா எவ்வளவு காசு கிடைக்கும்னு வேணா யோசிப்பாங்க ஊசியில கொடுத்தாலும் படிக்க மாட்டாங்க அம்மாடி இந்த ஊர்ல நீ வேலை செய்யும் அதே ஸ்கூல்ல தான் நானும் டீச்சரா வேலை செஞ்சேன் செல்போன் வராத அந்த காலத்துல இந்த லைப்ரரி பசங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கா இருந்தது ஊர் தள்ளி இருந்தாலும் எங்க பள்ளிக்கூட பசங்களை முறை அழைச்சிட்டு வந்து நாங்களே உணவளித்து புத்தகங்களையும் படிக்க வச்சோம் என்று சொல்லியபடி பழைய நினைவுகள் வர தாரை தாரையாய் கண்ணீர் வடித்தார் எழுத்தாளர் சிவகாம சுந்தரி அம்மாடி குமுதா என் கடமை முடிஞ்சிருச்சு இனிமேல உன் கடமையை செய் என்று சொல்லிய ஆசிரியர் சிவகாம சுந்தரி இதோ இந்த நூலகத்தோட சாவியப்படி இதுக்காக தான் இவ்வளவு நாளு இந்த உடம்புல இந்த உசுறு ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு என்று சொல்லிக்கொண்டே கொண்டே சரிந்து விழுந்தார் கடமையை முடித்தது போல் எழுத்தாளர் சுந்தரியின் நிம்மதியாய் முடிவடைந்தது காணாமல் போன குமுதா டீச்சரை கண்டுபிடிக்க எமர்ஜென்சி விளக்கை கையில் ஏந்தியபடி தேடி வந்து கொண்டிருந்தனர் பள்ளியின் பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்